ஆன்ட்டிக்கு மட்டும் கம்மல் வாங்கி தந்தீங்க தங்கத்துல.
அச்சோ,
ஒவ்வொரு தடவை நீ எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிற, என்கிட்ட மாட்டின ஆம்புலன்ஸ் தான்.
ஒரு லேகியம் இருக்கான், புஷ்பலக்கை ஏதோ ஒரு லேகியம் இருக்கான், அதை வாங்கிட்டு வந்தா வச்சுக்க நல்ல சிம்ரன் மாதிரி கிச்சுக்குன்னு ஆயிடுவேன்.
ஆ
வா வேணா விட்டுறேன் வீட்டில் வா.
இல்ல இல்லண்ணா பரவாயில்லண்ணா.
அடா சும்மா இவ்வளோ பெரிய பைக் இருக்குது, அப்புறம் என்ன நீ வந்து நின்றுனா ஏ லூசு, நீ நின்றுனா எனக்கு கால் வலிக்குது.
இல்ல பரவாயில்லண்ணா, நான் பரவாயில்லண்ணா, இங்கே தானே. ஐயோ,
இதில் என்ன சொன்னா தெரியுமாமா இவ, என்னைய வந்து நீங்கள் தங்கச்சின்னு கூப்பிடாதீங்க அப்படி இப்படி.
இந்த ஆளை உனக்கு எப்படி தெரியும்?
ஏன் ஏம்மா அங்கே பாருமா, நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க. அட்ரஸ் கேட்க வந்தீங்கன்னா உன் வேலையை பார்த்துட்டு போயிடணும், அவள் தான் அடிச்சிருவேன் நான்.
ஏய் பொம்பளை எப்பதாங்க வீடு கிடைக்கும்? எரிச்சலா வருது. ரேஷனுக்கு இங்க இருந்து அவ்வளோ தூரம் அலையிறோம். பக்கத்துல பாருன்னா பார்க்க மாட்ற.
ஏம்மா அதுக்கு தானம்மா கூப்பிட்டு போயிட்டுருக்கேன். என்னம்மா இவர் கடை பூட்டி கிடக்கு.
ஆமா கூட்டு போறேன். அவர் பன்னெண்டு மணிக்கு வர சொன்னாரு, ரெண்டு மணிக்கு போனா அவர் சாப்பிட வேணாம்.
நீ தானம்மா கிளம்பு கிளம்பு கிளம்புனா உட்காந்து லிப்டிக்கு போகிறதும் அது போகிறதும் உயிரை எடுத்துகிட்டு இருக்க நீனு.
ஆமா அப்படிக்கு போடுறேன். ஏங்க நான் ரேஷன் கடையில் போய் டோக்கன் போடுறேன், வா
வா நான் பேசிட்டு வரேன், போம்மா பார்த்து நீனு.
சீக்கிரம் வா. இந்த ஆளை நம்பி வந்தா ரோட்ல இப்படியே லொக்கு லொக்கு லொக்குன்னு நடந்துட்டு.
அக்கா எப்படிக்கா இருக்க?
ஏ சிந்து, எப்படி இருக்க? இவனை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, சேர்ந்தே சொல்றேன் பாரு.
பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. ச்சே,
ஆகா, என்னடா நட்பு இந்த காலத்துல, இப்படி ஒரு நட்பா? ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
அதுதான்க்கா நமக்குள்ள இருக்கிற ஒத்துமை.
எப்படி இருக்க? இங்கதான் இருக்கேன்.
என்னக்கா கல்யாணமெல்லாம் ஆயிடுச்சு, இப்படி ஆயிட்ட?
கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த கதையை கேட்காத.
ஏன் புலம்பிக்கிட்டே வர? வா ஓரமா வா, வண்டிக்கிட்டு வரோம்.
ஓரமா வந்து நின்றுப்ப.
ம் என்னாச்சுக்கா?
புலம்பிக்கிட்டே வரேன் நான். இவரோட தாண்டி வந்தேன் வண்டியில.
எங்க கல்யாணம் எப்போக்காச்சும் சொல்ல கூட இல்லை பத்தியா?
வீடு பார்க்கறதுக்கு. அடியாண்டி எனக்கு கல்யாணம் எட்டு வருஷம் ஆச்சு.
எனக்கே ஆகி போச்சு. ம் ம் ஒன்றரை வருஷம் ஆகுது.
உனக்கு ஆயிடுச்சா?
என்னத்த சொல்ல.
என்ன ஒரு ஃபோன் நம்பர் மாத்துனா தப்பா போச்சுடி.
எங்க ஆமாக்கா, அப்ப இருந்து ஃபோனே பண்ண முடியறதில்ல. சரி விடு விடு, இனிமே பார்த்துட்டல.
ஃபோன் இனிமே ஃபோன் நம்பர் எனக்கு மிஸ்டு கால் வரும்.
நீ எங்க இருக்க? நான் இங்கே தான் இப்பதான் வந்தேன்.
அதில் ஒரு மூணு தெரு தள்ளி இருக்கேன். வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க.
நான் இங்க வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகும்க்கா.
நாலஞ்சு வருஷமா?
ம்
ஒன்றரை வருஷம் தான் ஆச்சுன்னா கல்யாணம் ஆகி.
அது அப்படி
அப்படி
என்னவா இருக்கும்?
இப்படிலாம் இருக்கு. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அந்த பேச்சு மாறலடி.
நான் அப்படியே தானே இருக்கேன்.
நீ அப்படியே இருக்க. இங்க பாருடி, ரெண்டு புள்ளடி எனக்கு ஸ்கூல்ல விட்டுருக்கு.
நீ தான் தொப்பைய போட்டு. ரெண்டு பிள்ளைங்களா? என்ன பசங்களா பொண்ணா?
ரெண்டு பையன்.
பரவாயில்ல. சரி அண்ணா என்ன பண்றாரு?
அவ அவர் சினிமாவில் வேலை பார்க்குறாரு.
சினிமா பொழப்பே நாய் பொழப்பா கதுக்கு.
நான் பொழப்பா இருக்குடி பார்க்குறேன்.
சரி விடுக்கா. எப்படி நல்லா பாத்துக்கிறாரா?
அப்படி பார்த்துக்குவார், ராணி மாதிரி வச்சுக்குவாருடி.
அப்புறம் என்ன, இது ஒரே ஜாலி தான் போல.
ஜாலிதான்.
ம் ஓஹோ சரி சரிக்கா.
ரேஷனுக்கு போயிட்டு இருக்கேன். ஆமாம்.
சரி அப்புறம் அண்ணா எங்க?
ஏன்
நீ மட்டும் நடந்து போயிட்டு இருக்க தனியா?
வீடு மாற்ற சொல்லிட்டாங்கடி. அவங்களுக்கு அந்த வீடு வேணுமா?
ஓஹோ ஆ
சரின்னு வீடு பார்க்க சொன்னேன். அதே சைக்கிள் கடையில் சொன்னாராம், ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. சரி அதுக்குள்ளே இப்படியே நடப்பு.
ஓ சரி
அடுத்த தெருவு தானே, டோக்கனை போட்டு வச்சோம்னா இவர் வந்தோடனே ஜாமான் வாங்கி வண்டியில் ஏற்ற ஈஸியாக இருக்கும்.
சரி. ம் சரிக்கா.
ஒரு நாள் ரேஷனுக்கு கெஞ்ச.
இங்கே தான் இருக்கு வீடு. வா, அப்பப்போ ஃபோன் நம்பர் தரேன்.
நீ எனக்கு ஃபோன் நம்பர் தரேன், மிஸ்டு கால் நம் என் நம்பர் போடுறேன் போடு.
ஆ உன் ஃபோன் நம்பர் சொல்லு சொல்லு.
ஏ நான் நானே போட்டு தரேன்.
ம்
இந்தா பானக்கான்னு சேவ் பண்ணி வச்சுக்கோ, மறந்துடாத.
ம் சரிக்கா, நான் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன்.
எனக்கு மிஸ்டு கால் விட்டுரு.
இங்கே தான் இருக்குது வீடு. நீ எங்கே இருக்க?
எனக்கு இது ஒரு மூணு தெரு தள்ளணுன்னு தாண்டி இருக்கு.
ஓகே, நான் இந்த பக்கத்து தெருவில் தான் இருக்கிறேன். ஃபோன் பண்ணுக்கா அப்பப்போ.
மறந்துடாம வா வீட்டுக்கு, உன் வீட்டுக்கார கூட்டு வா, சரியா?
நீயும் கண்டிப்பாக வரேன். அண்ணனை வந்தால் ஒரு நாளைக்கு வர சொல்லுக்கா, கண்டிப்பாக மீட் பண்ணலாம்.
கூட்டு அது எங்கடி அவர் ஜாலியா வெளில போகலாம், நம்ம ஜாலியா பேசலாம் பழையபடி ஜாலி.
இனிமே எப்படி ஜாலி தான். இனிமே எப்படி இருந்தோமோ அப்படி தான். ம் சரி சரிக்கா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
வரட்டா? பார்த்துக்கோ. ஆ சரி, நீ பார்த்துக்கோ.
சரிக்கா, ஃபோன் பண்ணுறேன் ஞாபகமா.
நீ ஃபோன் பண்ணு, மணி ஆயிருச்சு.
சரிக்கா பாரு.
சரியா?
ம் எப்போனாலும் பேசிக்கலாம் இனிமே.
ஆ நீ பேசிக்கலாம். வரட்டா?
ஜாலி தான்.
பாய். ஆ பார்த்துரு.
ம் சரிக்கா, பாய்க்கா.
ஆ.
இந்த மனுஷன் வேறு என் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கான். ஹலோ. ம் சொல்லு மாமா, வந்துட்டேன். தான் எங்கள் தெருமுக்கில் தான் நின்றுட்டுருக்கேன். ஆ சரி சரி, வரேன் வை. ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பியா? சரி சரி பார். அண்ணே.
ஹாய்டாமா.
ஆ எப்படிண்ணே இருக்கீங்க? இங்கே எங்கே இருக்கீங்க?
நல் நான் இங்கே தானம்மா இருக்கேன்.
நான் இங்கே சுற்றிட்டு இருக்கீங்க?
நீ எங்கே இங்கே வந்துட்டு இருக்க?
ஆ இல்லைண்ணே, தெரிஞ்ச இப்படி தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். தெரிஞ்ச அக்கா ஒருத்தர் வந்தாங்க.
ஆ
சரி அப்படியே பேசிட்டு இருந்தேன். அவங்க வேற ஃபோன் பண்ணியிருந்தாங்கண்ணா. சரி ஆ இல்லை இல்லைண்ணா, பரவாயில்லண்ணா.
அப்படியா? வா, வேணா விட்டுறேன் வீட்டில்.
நான் இல்லை பரவாயில்லண்ணா, நான் பரவாயில்லண்ணா, இங்கே தானே.
வாடா, சும்மா இவ்வளோ பெரிய பைக் இருக்குது, அப்புறம் என்ன நீ வந்து நின்னுனா? ஏன் லூசு, நீ நின்னுனா எனக்கு கால் வலிக்குது.
ஓவரா வர்ணிக்கிறா.
ஆ
ஐயோ பரவாயில்லண்ணா, வேணாம் வேணாம், அது வேணாம், நான் போயிடுவேன்.
வேணாங்கிறியா? ஏதாவது சாப்பிட்றியா? ஜூஸ் கீஸ் வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லை இல்லை எதுவும் வேணாம், வேணாண்டா, போதும் போதும்.
அப்படியா?
எங்கே நாளே பார்க்க முடியறதில்ல.
நான் இங்கே தாம்மா இருக்கேன். நான் எங்கேம்மா இருக்கேன்.
அடிக்கடி வருவீங்க, இப்பெல்லாம் வர்றதே இல்லை.
அது வரேம்மா, அது வரேன். சரி அதை விட்டுரு, நீ எப்படி இருக்க?
ஆ
ஏன் இவ்வளோ ஒல்லியாயிட்ட?
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
நல்லா தான் சாப்பிட்றேன், இருந்தாலும் இப்படி தான் இருக்கேன்.
ஆ அது வஞ்சன உடம்புனா அப்படிதாம்மா இருக்கும்.
நான் என்னென்ன பண்ணட்டும்?
நான் சொல்கிற கேளு. ஒரு லேகியம் இருக்கான், புஷ்பலக்க ஏதோ ஒரு லேகியம் இருக்கான், அதை வாங்கிட்டு வந்தால் வச்சுக்க, நல்ல சிம்ரன் மாதிரி கிச்சுக்குன்னு ஆயிடுவ.
ஆ இப்பயும் சிம்ரன் மாதிரி தானே இருக்கிறேன்.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற? உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
அப்படியா? சரி சரி. அது அண்ணன் கூப்பிடாத அம்மா, நீ வேற அம்மா. ஒன்று ஜீனு கூப்பிடு, இல்லாட்டி அஜய்னு கூப்பிடு, சரியா?
ஆட
அண்ணனை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தாத,
அப்பா வயசுல இருந்தாலும் அண்ணன். சரி சரி சரிங்க.
சரியா? ஆ வா, வேணா விட்டுட்டு வந்துடுறேன்.
இல்லை இல்லை பரவாயில்ல, வேணாம் வேணாம், இங்கே தானே போதும், பரவாயில்ல.
அப்படியாம்மா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
இல்லை
நம்ம ஆண்டி எப்படி இருக்கு?
அவங்களுக்கு என்ன ஜம்முன்னு இருக்காங்க. நீங்கள் தான் வரதே இல்லை.
வந்தம்மா, நேற்று கூட வந்திருந்தேன், நீ தான் ஆளை காணோம்.
அப்படியே நான் தூங்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ம் ஒரே டயர்டு, டெய்லியும் நல்லா தூங்குறேன், வேலை செய்கிறேன், என்ன பண்ணுறது?
அப்படியா? ஆ ஆ அப்படியா?
வேலைக்கு போயிட்டு வந்தால் படுத்து தூங்கிறேண்ணே.
ஆ ஆ நான் வரேம்மா, வரேன்.
நீங்கள் வாங்க அப்பப்போ வீட்டுக்கு.
என்ன பண்ணுறது, கொஞ்சம் அப்படியே லேட் ஆகிட்டு இருக்கு.
ஆ சரி.
என்ன இது என்ன இது விளையாட வந்தியா? இது என்னம்மா இதில் இது பேட்டு விளையாடுறது, அது விளையாட வந்தியா?
இல்லைண்ணே. ஆ இல்லை இல்லை, அங்கே வேலைக்கு போயிட்டு வந்தேண்ணே.
வேலைக்கு போய் வேலைக்கு போறியா?
ஆமாண்ணே.
நான் இருக்கப்ப நீ எதுக்கு வேலைக்கு போகணும்?
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
என்னடா என்கிட்ட ஏதாவது காசு பணம் கேட்க வேண்டியதானே, நான் தரப்போகிறேன் உனக்கு.
இல்லைண்ணே, எதுக்கு நான் பரவாயில்ல வேண்டாம்.
நீ இங்கே பாரு, உரிமையாக பேசணும். நீங்கள் உனக்கு பேசவும் தெரில, ஒன்றும் தெரில அம்மா. எதுக்கு இங்கே வந்து வெயிலில் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க? உன் அழகுக்கும் அறிவுக்கும் நீ எங்கே இருக்க வேண்டியவ?
ஆ
என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா?
என்ன நீனாம்மா? ஆ போ, வரியா வண்டியில் திருப்பி வேணா விட்றேன்.
இல்லை இல்லை நான் பரவாயில்ல, பக்கம் தானே.
இந்த ஒரு கடையில் ஜூஸ் நல்லா இருக்குமா?
இல்லை வேண்டாண்ணே, எதுக்கு நான் ஜூஸ் எல்லாம் கிட்ட தெரியாது.
வேணாங்கய்யா. அப்படியா? சரி, நான் உன்கிட்ட பார்த்து பேசினதா ஆண்டிகிட்ட எதுவும் சொல்லிடாத, சரியா?
ஆ ஏன்?
அது இல்லை கேட்கலாம், எதுக்கு அவ நம்ம வீட்டில் இருக்க பொண்ணுகிட்ட போய் பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்கும் இல்லையா?
சரி சரி.
அதுக்காக தான். சரியா? எதுவும் சொல்லிடாத.
அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
சரி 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 சரி. நிற்கிறியா இங்கேயே? ரொம்ப நேரமாக நிற்கிற போல் இருக்கே.
இல்ல இல்ல, அவங்க வந்துட்டு இருக்காங்க.
நான் வேணா திறந்து விட்டுமா அதை?
அது உங்களுதா?
என்னது இல்லை, இந்த சாவி இருக்கே, போட்டு ஆட்ட வேண்டியது தானே.
அப்புறம் என்ன, சாவி போடாருன்னா எல்லாம் வந்துருமா?
நல்லா பேசுகிற நீ பா. ஆ ரொம்ப நேரமாக நிற்கிறியே, நான் வேணா விட்றேம்மா.
தக்காளி விட மாட்டான் போட்டிருக்க.
நீ நிற்கும்.
இல்ல இல்லைங்க, ஹஸ்பண்ட் வந்துருவாங்க, பரவாயில்லண்ணே.
இங்கே வராரா?
ஆ ஆமா.
அது வர எதுக்கு வந்து பெட்ரோல் விற்கிற விலைக்கு எதுக்கு இங்கே நான் இங்கே கூட்டு போய் விட்டுற போகிறேன்.
இப்போ உங்களுக்கு பெட்ரோல் இல்லாம தண்ணிலே ஓடுது.
அட நான் போகிறேம்மா, நான் சம்பாதிக்கிறேன் லட்சக்கணக்கில்.
அவங்க என்ன சும்மா உக்காந்துருக்காங்க, அவங்களும் சம்பா.
அதெல்லாம் வந்து
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது.
சரி பரவாயில்லண்ணா, எங்க அக்கா வந்துட்டாங்கண்ணா.
அப்படியா? ஓ உனக்கு அக்கா வேற இருக்கா?
அவங்க ஆமா
ஐயோ நீயே இவ்வளோ அழகா இருக்கியே, உங்கள் அக்கா எப்படி இருக்குன்னு தெரியல.
அக்கா அழகா இருக்கேன்னா
இதான் உன் அக்கா?
ஆமா.
இது எப்படிம்மா உனக்கு தெரியும்?
ஏன் நாங்க பல வருஷமா எங்களுக்கு தெரியும். நாங்க ஒரே ஊரு, இத்தனைக்கும் ஒண்ணா பிறந்திருக்கோம், வளர்ந்துருக்கோம்.
நாங்க பத்து வருஷமா ஃப்ரெண்டுங்க சார்.
ம்.
இன்னைக்கு செத்தான் சிவனாண்டி.
பத்து வருஷமாவா? இதுக்கே
ஆமா, இவங்க யாரு
ம்.
பத்து வயசு மாதிரி தான் இருக்கு.
சார்?
இவங்க எங்க கீழ் வீட்டு
ஆ
ஐயா ஐயா, அது இந்த ரோட்டில் அட்ரஸ் கேட்டு இருந்துச்சு, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா.
ஆ ஆ
அட்ரஸா?
அட்ரஸ் இங்கே ஒரு அட்ரஸ் இருக்குல்லம்மா, நீ என்ன செய்கிற தெரியுமாம்மா?
ஆ ஆ
ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இங்கே பாரு, அந்த ரைட்டு அந்த தாத்தா ஒருத்தர் போகிற பாரு, அந்த ரைட்டு கட் பண்ணிட்டீன்னா மூவேந்தர் ஸ்ட்ரீட் வரும். அங்கே போய் நீ மூதேவி ஆயிரு, இல்லை என்ன வேணா ஆகும், சரியா?
உங்களுக்கு இவங்களை தெரியுமா?
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஏ ஏம்மா நீ ஏன் தெரியாத பொண்ணுட்டெல்லாம் பேசாதம்மா.
பாரு, இருங்க சார்.
அம்மா கருமா.
உனக்கு தாங்க தெரியாது, எனக்கு நல்லா தெரியும்.
ஆ ஆ
சார் கொஞ்சம் ஒத்துங்களேன். எனக்கு எங்களுக்கு நாங்க ரொம்ப இந்த ஆளை உங்களுக்கு
இருங்க,
தெரியுமா? சரி அம்மா, நீ பேசிட்டு வா, உங்களுக்கு நிறைய புள்ள இருக்கும், ஃப்ரெண்டுங்க ஆயிரம் ஃப்ரெண்டுங்க, நான் போகிறேன்.
தெரியுமா என்ன? ஒரு நிமிஷம், ஒரே ஒரு
வாங்க சார். இல்ல,
என்னம்மா
நிமிஷம்.
இந்த சார் உங்களுக்கு தெரியுங்களா?
எங்க கீழ் வீட்டுல ஒரு ஆன்ட்டி இருக்கு.
கீ வீட்டில் ஒரு ஆண்டி இருக்குல்லம்மா, அந்த ஆண்டி உனக்கு கூட காமிச்சிருக்கலங்க.
ஆ,
ஆமா, தெரியாத பொண்ணுட்டெல்லாம் இப்பெல்லாம் பேசக்கூடாதும்மா. ஓகே சின்ன பார்த்துக்க வாய்.
எங்க போறீங்கண்ணே?
அவ பேர் சிந்தனை, உனக்கு எப்படி தெரியும்?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ம் ஐயோ பொந்து இல்லையா பேரு? சிந்துவா ஏதோ ஒரு பேரு.
அட்ரஸ் சொல்ல வந்தவர் பேரெல்லாமா சொன்னா உங்ககிட்ட?
ஏ பேரு சொன்னிச்சுமா, பேரும் சொன்னிச்சு.
நான் சொல்லிச்சு,
ஆமா, உங்களுக்கு எப்படிக்கா இவங்களை தெரியும்?
யா இங்கே பாரு, இங்கே பாரு அம்மா,
எனக்கு தெரியாதுமா.
தெரியாதா?
நீ என்ன செய்ய தெரியுமா? இங்கே இங்கே பாரு, அங்கே அங்கே போகுது பாரு, உன் ஹஸ்பண்ட் வர வந்துருவாரு, அங்கே போயிட்டு இருக்கல, அங்கே போயிட்டு இந்த ஆட்டுக்குட்டியில் நீ தானே மேய்ச்சிட்டு வந்தா போயிட்டே இரு. போ போ நிற்காத இங்கே.
அவன் வந்தா எனக்கு போக தெரியும், நீ நில்லுங்க. இந்த ஆளை உனக்கு எப்படி தெரியும்?
ஏன் அம்மா அங்கே பாருமா, நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க. அட்ரஸ் கேட்க வந்துச்சுன்னா உன் வேலையை பார்த்துட்டு போயிடணும், அவள் தான் அடிச்சிருவான் நான்.
ஏய் பொம்பளை எகிரி, என் தங்கச்சி நீ அடிப்பியா?
அவன் போயிரு மரியாதையா.
நீ வச்சு எத்தனை வச்சு.
ஏம்மா நீ ரேஷன் தான் இல்லைம்மா?
இந்த ஆளை உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா ஏம்மா நீ நீ ரேஷன் தானே போகிறேன், நான் ரேஷன் போ.
ஏய் இந்த ஆளு தானே என் புருஷன்.
நீ அரிசி பருப்பு தந்தானா இல்லையாம்மா?
அவன் தரதுக்கு ஆ
ஒரு நிமிஷம், இந்த ஆளை நீ என்ன சொன்ன? உன்னை நல்லா சந்தோஷமா பாத்துக்கிறாங்களா?
ஏண்டி என்ன ராணி மாதிரி
கீழ் வீட்டு
ஆ
வச்சுக்கிறாரு.
ஆன்ட்டி கூட பத்து வருஷமா பழக்கம், நான் இங்க வந்தே நாலு வருஷம் ஆகுது.
ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
ஐயோ அம்மா, இவ வந்து வேற யாரையா சொல்கிறாம்மா. என்னம்மா நீ இதெல்லாம் நம்பி யாரும்மா அந்த பொண்ணு?
என் கூட இவ்வளவு நேரம் நின்று தானே பேசிட்டு இருந்தாங்க, நீ அங்க இருந்து பாக்கலையா?
நான் அங்க இருந்து பார்த்துட்டு போ அங்க போனவன ஆளை காணமேன்னு திரும்பி பார்த்தா அப்ப என்ன அப்ப என்ன நினைச்சேன், இவள்கிட்ட என்ன இவனுக்கு பேச்சுன்னு தான் நினைச்சேன்.
ஏம்மா இந்த பொண்ணு அட்ரஸ் கேட்டுச்சு, சரின்னு வந்து தங்கச்சி மாதிரி.
ஆ என்ன பேர் சிந்து தங்கச்சி மாறின்னுச்சோம்.
ஆமாம்மா.
அட்ரஸ் கேட்கறவங்க அட்ரஸ் எங்க சார்னு கேட்பாங்க. தங்கச்சி மாறி பேர் சிந்து.
இல்லைம்மா, வந்து என்ன நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, நீங்கள் தானே அவர் இவருன்னு இதாம்மா கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தேம்மா.
எவரு எவரு?
எவரு நீ அவரு இவருன்னா
ஏம்மா இந்த பொண்ணு பொய் சொல்லுதுமா, நம்பாதம்மா.
இவ்வளவு நேரம் எங்க அக்கா என் கூட பேசி, அவங்க புருஷன் கூட யாருன்னு தெரியல, நீன்னு தெரியுமா?
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணே, நீங்க மாட்டிக்கிட்டீங்க.
ஏ நீ லூசு, நீ சொல்ல வேண்டியதானே, இப்போ உன் ஃப்ரெண்டுன்னு சொல்ல வேண்டியதானே, சொல்லியிருந்தா நான்
தெரியாது.
சொல்லியிருந்தா தப்பிச்சு ஓடி இருப்பல,
உன்கிட்ட பேசியிருப்பேனா?
நீயே யாருன்னு தெரியாது, கீழ் வீட்டு ஆண்டியால தெரியும்.
தப்பிச்சு ஓடி இருப்பல.
இதில் என்ன சொன்னா தெரியுமாம்மா இவ, என்னைய வந்து நீங்கள் தங்கச்சின்னு கூப்பிடாதீங்க அப்படி இப்படின்னு சொ தப்பு தப்பாக பேசினாம்மா இவ.
பொய்க்கா அக்கா என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும்.
அவளை பத்தி யாரு தெரியல. என்ன பொம்பளை பொறுக்கியாச்சு, பொம்பளை கிடையாது.
இங்கே பாரும்மா, மரியாதையாக பேச. அவன் அவள் தான் உனக்கு அம்மா
என்ன
என்ன
சொல்லிட்டாம்மா.
அவ்வளவுதான்
அவ்வளவுதான்?
நான் இங்கே பாரு, இப்போ நான் என்ன வீடு போய் பார்க்க கூப்பிட்டேன், நான் போகட்டுமா?
நடுங்குது பத்தியா, விட விடக்க போற பயத்துல.
போயிட்டு வீடு பார்த்துட்டு வந்துட்டுமா?
வீடெல்லாம் பார்க்க வேண்டாம்,
வீடு எந்த
ஆ
ஒரு இடம் பார்த்து வச்சுட்டேன்.
எத்தனை வீடை பார்த்து வீடு பாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த வேலை தான் பண்ணிட்டு திரியிறாங்களா?
அடியே இவன் என்ன ராணி மாதிரி வச்சிருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன்டி.
எத்தனை நாள் டெய்லி அங்கதான் கிடப்பாரு.
டே ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
ஏம்மா அது வேலைக்கு
நீ வேலை
என்ன வேலை பாக்குறாருன்னு சொன்ன?
அம்மா.
சினிமால
நல்லா சினிமா பாப்பாரு உன் புருஷன்.
ஏம்மா அது
ரூம்
என்ன என்னத்த
யார்?
கட்டியிருக்கே தேடி தேடி.
அது உன்கிட்ட கூட சொல்லியிருக்கேம்மா.
காட்டுவா?
அது யார் தெரியுமா? அந்த யூ அந்த யூனிட் வச்சுருக்காங்கல்ல, அந்த யூனிட்டோட ஓனரோட பொண்டாட்டி. அவங்க எனக்கு அம்மா மாதிரி, அம்மா மாதிரி.
ஓனர் வீட்டுல பத்து மணி வரைக்கும் என்ன வேலை?
அம்மா மாதிரி.
சம்பளம்லாம் அவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு வருவேன். நான் அந்த வீட்டுக்கு போகிற போகிறப்போ அந்த பொண்ணு கிராஸ் பண்ணிட்டு போகும்.
இப்ப பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு போன் போட்டுமா?
போன போட அந்த ஆண்டிக்கு போன போடு.
ஃபோன் நம்பர் அவங்க நம்பர் இருக்காது, மாற்றிட்டாங்க வேறு நம்பரு.
என் கீழ் வீட்டு ஆண்டி எங்க எங்க வீட்டு ஓனர் நம்பர் எனக்கு தெரியாதா?
அவங்க மாத்தி என் நம்பர் ஃபோன் நம்பர், என் ஃபோன் நம்பர் உனக்கு தெரியுமா?
எனக்கு என்னம்மா தெரியும்?
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
அவ அவ ஆண்டி நம்பர் மாத்துறது மட்டும் உனக்கு எப்படிடா
ஆ எப்படி தெரியும்?
என்னம்மா நீ ரேஷன் கடைக்கு தானம்மா போன, நீ என்ன மயத்துக்குமா இங்கே வந்த நீனு?
தெரியுது? நீ என்ன மயத்துக்குடா இவள்கிட்ட நின்று பேசுற?
ஏம்மா அவள் அட்ரஸ் கேட்டால் நான் போய்
உன்னை என்னென்ன பேசி வச்சேன்
இதுல வேற
விட்டு வரலாம்.
என்னென்ன
என்ன அண்ணன் எல்லாம் கூப்பிடாதம்மா, அஜய் கூப்பிடு, இல்ல ஜீன் கூப்பிடு.
ஜி ஜீனுக்கு
ஏம்மா ஐயோ அம்மா, நான் என்ன சொன்னேன்?
இதுல வேற நானு ரொம்ப ஒல்லியா இருக்கணும், கொஞ்சம் புசுட்டிக்கா இருந்தா நல்லா இருக்கணும். அதுக்கு ஒரு லேகிய வேற வாங்கி தராராம் சாரு.
பிள்ளைக்கு வயித்தால பத்தி மாத்திரை வாங்கி
காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காரிக்கு ஐநூறு ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
கொடுன்னா அவளுக்கு காசு இல்ல, லேகியம் வாங்கி கொடுப்பேன்னு உனக்கு லேகியத்தை வாங்கி இதெல்லாம் பூசிக்கலாம்.
இல்லைம்மா நான் என்ன சொன்னேன் தெரியுமாம்மா? என்னை அண்ணன்னு கூப்பிடு, இல்லாட்டி அப்பான்னு கூப்பிடுன்னு சொன்னேம்மா. அவள் காதில் அப்படி விழுந்துருக்குமா, அவள் நடிக்கிறாம்மா.
ஓ அப்பா சொன்னீங்க.
ஆமாம்மா, உன்னை அப்பான்னு கூப்பிட சொன்னேன், அண்ணன்னு கூப்பிட சொன்னேன்.
சரிங்க அப்பா, எங்க அம்மா நல்லா தருவாங்க, வாங்குங்க.
அந்த கதையை விடு. அப்பா வேணாமா எல்லாம்
அப்பா வேண்டாமா?
அண்ணன் ரொம்ப வயசான மாதிரி இருக்குல்லம்மா,
வேணும்னா வேணும்.
இதுல நீங்க
அண்ணன்
சித்தப்பா
வந்தப்போ ஒண்ணு கேட்டீங்களா? நீயே இவ்வளவு அழகா இருக்க, உங்க அக்கா எவ்வளவு அழகா இருப்பாங்க.
கடைசியில் கரும் குரங்கு மாதிரி இருக்கா.
அழகா இருக்கு.
இப்ப சொன்னல.
குறும் குரங்கிட்ட தான். அப்ப ஆண்டி நல்லா இருக்காளா? அந்த ஆண்டிக்கு போன போடுறியே, அவளுக்கு இருக்கிற கிளியில இவன் செத்துருவான்.
ஐயோ
அந்த ஆண்டிக்கு போனை போடுறி.
ஆமாம். ஏம்மா அம்மா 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 ஏம்மா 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 இதை பாரும்மா, சந்தேகப்படாதம்மா.
இன்னைக்கு இவளை பார்த்து சரியா போச்சு. இந்த ஆண்டிக்கு போன் பல நாள் திருட ஒரு நாள் மாட்டுவான். சந்தேகம்
எவனோ ஒரு நாதாரி என்னைய மாதிரி இருக்காங்கிறதுக்காக நீங்கள் அவ என்னைய சந்தேகப்படுவியாம்மா?
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
என்ன லியோ படம்?
நேற்று ஆன்ட்டி கூட லியோ படத்துக்கு போனீங்களா?
நீ படத்தை யாரா பார்த்திருப்ப?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவன் படத்தை பார்க்கல.
நைட் ஆன்ட்டி கூட நைட்டு வந்தாங்களா வீட்டுக்கு?
நைட்டு நைட்டு என்ன தெரியுமா என்கிட்ட என்ன சொன்ன?
நைட் ஷோ பண்ணாங்க. நைட் ஷோ
நைட்டு யூனிட்ல வேலை வச்சிருக்காங்க, ஹீரோயினுங்களை கூட்டிட்டு போ சொன்னியா?
ஆ அதாம்மா வேலை.
ஆன்ட்டியை கூட்டிகிட்டு போனாங்க.
ஆண்டியை கூட்டிட்டு போறது வேலையா உனக்கு?
ஏம்மா லியோ கம்பெனின்னு ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கம்மா, அதில் போகணும்.
ஆன்ட்டி வந்து என்கிட்ட ஸ்டேட்டஸ் வச்சு காட்டுறாங்களே, நான் தான் பார்த்தனே.
ஏம்மா இந்த பொண்ணுக்கு வாய் சரியில்லைம்மா, இவளோட சேர்ந்து நம்ம குடும்பம் நாறிடும், இவ வேணாம், இவ ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம், நான் போகிறேன் நான்.
இவனை இவனை இந்த ஆளை போய் எப்படி நீ தேடி தேடி கண்டுபிடிச்ச?
நீ ஏ நீ
டே டே ஏ நீ பேசாத, பெரிய ஒழுங்கு
ஏ சீப்ப,
போவே வாயை மூட்டு.
மாதிரி பா. ம்
உனக்கு இந்த அந்த ஆண்டி அந்த ஆண்டி நம்பர் எனக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்றேன்.
நீ வா, வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் ஸ்ட்ரைட்டா.
இங்கே பாரு, நீ ஆண்டி இங்கே பாரு, ஆண்டி நம்பர் மட்டும் நீ கொடுத்து பாரு, உன்னை நான் உன்னை பாரு ஆண்டியால் அடிக்கிறேன் வா.
போட்டோ ஒன்று பெருசா மாட்டியிருக்காங்க ஹால்ல. சரி பாப்பா பாப்பா வா, ஆண்டியா நானானு.
நீ உட்காருமா, போகலாமா வாமா.
நீ வீட்டுக்கு போ, உனக்கு பல்ல எடுத்து மண்டையை உடச்சு போடா பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
ஏம்மா இங்கே பாருமா, வாமா, வீடு பார்க்க வர சொல்லிட்டாருமா, வாமா வீடு பார்க்க போகலாமா.
வீட்டுக்கு போட செருப்பால அடி. வீடை பார்த்து நீ ஆண்டியோட போய் குடும்பம் நடத்த. உன் கூட நான் வாழ்ந்து நாசமா போனேன் நான். போயிரு போயிரு, வீட்டுக்கு போ.
நான் அந்த ஆன்ட்டி வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போறேன் வா இப்போ.
உனக்கு விளக்க மாத்து கொடுக்குறா. நான் அவளை போய் நான் கச்சேரி வச்சுட்டு இருக்கேன்.
ஒரு டீ குடிக்க ஒரு இருபது ரூபா தந்தி நான் குடிச்சிட்டு இருப்பேம்மா.
அவ கதையை முடிச்சுட்டு உன்கிட்ட வரேன், இருடா நீ செத்தடா.
ஆன்ட்டிக்கு மட்டும் கம்மல் வாங்கி தந்தீங்க தங்கத்துல.
அச்சோ.
ஒவ்வொரு தடவை நீ எஸ்கேப் ஆயிட்டு இருக்கிற, என்கிட்ட மாட்டின ஆம்புலன்ஸ் தான்.
டீ குடிக்க இருபது ரூபாய் கெஞ்சி திரும்புறாரு. நான் அந்த ஆன்ட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், அவளை ஃபர்ஸ்ட் கவனி, நீ வா. எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதுக்கா உன் புருஷன்னு.
நீ வா, உன்னை பார்த்தது தெய்வமா எனக்கு வந்தடி வாடி.
நீ வா போய் அவனை இன்னைக்கு வச்சு
அப்படியே செத்தாடி அவ. அவளை கொன்னுட்டு உன்கிட்ட வரேன்.
இரு இரு, அந்த ஆன்ட்டிக்கு போனை போடுறேன்.